ஒரு ஒரு உயிர் வந்து பிரிந்து கொண்டிருக்கிறது அப்படின்னா அதுக்கு காரணமும் இந்த அரசியல் தான். அதனால் வந்து நம்ம அதை ஒரு காவல் ஆய்வாளர், ஒரு உதவி ஆய்வாளர் வந்து ஒரு கேள்வி கேட்டாங்க.
நீங்களே அப்ப உயிர் போனா தான் வருவீங்க. நீங்களே ஒரு உயிர் போனா தான் வருவீங்க.
நீ வந்து உயிர் போனாதான் வந்து போராடுவியா அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து முன்வைத்தாங்க உதவி ஆய்வாளர்கள் அம்மா அவர்கள். அது உண்மைதாங்க. அதாவது நம்ம உயிரிழக்கும் போது உள்ள ஆதங்கம், கோபம் எல்லாமே வந்து இந்த ஓட்டு போட சமயத்தில் வரணும். அது வந்தால் மட்டும்தான் இந்த சமூகத்தில் வந்து பல மாறுதல்களை உருவாக்க முடியும். அந்த மாறுதலுக்கு வந்து முக்கிய காரணமே தேர்தல் தான். இது வந்து ஒரு அரசியல் இல்லாமல் எதுவுமே இல்லை. நம்ம பைக்கில் போகும்போது நம்ம பைக்கு பஞ்சர் ஆனால் கூட அது அரசியல் தான் காரணம். இது வேடிக்கையாக இருக்கும். ஒரு சரியற்ற சாலை அமைத்து கொடுக்கறது வந்து இந்த அரசாங்கத்தின் கடமை. ஆனால் இங்கே சரிவர சாலைகள் எல்லாம் இருக்கா அப்படின்னா ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. அதனால் நம் ஓட்டிற்கு பணம் பெறுவதை நிப்பாட்டிவிட்டு, லஞ்சம் கொடுப்பதை நிப்பாட்டிவிட்டு, இன்று ஒரு உயிர் பிரியும் போது எந்த அளவுக்கு நமக்கு கோபம், ஆதங்கம், வெறுப்பு எல்லாம் வருகிறதோ அதே கோபம், ஆதங்கம், வெறுப்புடன் ஒரு சரியான தலைவர்களை தேர்ந்தெடுக்க நாம் வந்து முக்கியத்துவம் கொடுப்போம். சமூகத்தின் மாறுதலை உருவாக்குவோம்.